நம் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிற ஒரு நிகழ்ச்சி இது. சிகரம் செந்தில்நாதன் அவருடைய படைப்புலகம் பற்றி ஒரு நாள் முழுமையாக பல அமர்வுகளை உள்ளடக்கிய ஒரு அரிய நிகழ்ச்சி. நான் வந்து அமர்ந்தவுடனேயே ஒரு நல்ல பேச்சை செவிமடுக்கிற வாய்ப்பை பெற்றேன். ஆறுமுக தமிழனுடைய செறிவான சிறப்பான அழகான தமிழில் சமய மையத்திலே இருந்து எடுத்து சொன்ன கருத்துக்களை எல்லாம் கேட்கிற ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றதற்காகவும் மகிழ்கிறேன். சிகரம் செந்தில்நாதன் அவர்களை இந்த அரங்கத்தில் இருக்கிற பலருக்கு தெரிந்திருப்பதை விட கூடுதலான கால தொன்மையில் நான் அறிபவன். 1960களிலே இருந்து சிகரம் செந்தில்நாதனை நான் நன்கு அறிவேன். நான் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தமிழ் பயின்று கொண்டிருந்த காலத்தில் ச. செந்தில்நாதன் என்பவர் மாநில கல்லூரியினுடைய மாணவர். கரந்தை தமிழ்ச்சங்கத்தினுடைய மிகச்சிறந்த இலக்கிய ஏடு தமிழ் பொழில் என்பது. தமிழ் பொழிலில் நான் மாணாக்கனாக இருந்த காலத்திலேயே கட்டுரைகளும் கவிதைகளும் எழுதுவது வழக்கம். அந்த பழைய இதழ்களையெல்லாம் தொகுத்து எனக்கு ஒரு நண்பர் கொடுத்த போது பிரித்து பார்த்தால் பல இடங்களில் ச. செந்தில்நாதனுடைய கட்டுரைகள், நெடுங்கதைகளை பற்றியும் நாடகங்களை பற்றியும் கவிதைகள் பற்றியும் அவர் எழுதிய பழைய கட்டுரைகளை நீங்கள் தமிழ் பொழிலில் யாரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். செந்தில்நாதன் ஒருவர் தான் பார்த்திருப்பார். அந்த இதழ்கள் இன்னும் பத்திரமாக என்னிடத்தில் இருக்கின்றன. சிகரம் செந்தில்நாதன் தலை சிறந்த வழக்கறிஞர், பல நீதிபதிகளை உருவாக்கிய வழக்கறிஞர். அப்படிப்பட்டவர் தமிழிலே இலக்கியத்தை பற்றியும் தமிழர் வாழ்க்கையோடு தொடர்புடைய சமயங்கள் பற்றியும் அரசியல் பற்றியும் கலை பற்றியும் ஆராய்கிற முயற்சி என்பது வியக்கத்தக்க ஒன்று. புரட்சி கவிஞர் பாரதிதாசனோடு பேசி கொண்டிருந்த போது ஒன்று சொன்னார்.
தமிழகத்தினுடைய தலை சிறந்த வழக்கறிஞர்கள், அரசியல் துறையில் பணியாற்றியவர்களெல்லாம் அமர வந்திருக்கிறார்கள். பாரதிதாசன் சொன்னார், ஏன்பா இந்த வக்கீல்களில் சரியாக தொழில் நடத்த முடியாதவன்லாம் தமிழுக்கு வந்துட்டான்ப்பான்னு. தொழிலில் போனி ஆகலை, எல்லாம் இங்கே வந்துட்டானு. என்னய்யா அப்படி சொல்கிறேன்? ஆமாம், அங்கே எங்கேன்னு உட்காந்துருக்கிறான்ல பெரிய பெரிய இடத்துல, கம்முன்னு அவனும் தொழிலை பார்த்துட்டு போயிருக்கலாமல்ல. அங்கே செல்லுபடியாகாதவன் இங்கே வந்திருக்கிறான்னா என்ன கருத்து? இங்கே இருக்கிறவன் சரியாக இல்லைன்னு தெரியும். அதையும் சொல்லிட்டு இன்னொன்றை சொன்னார். நாவலர் சோமசுந்தர பாரதியாருக்கும் ராகவ ஐயங்காருக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் கொடுக்கிற விழா. பாரதிதாசன் தான் சிறப்பு விருந்தினர். பாரதிதாசனிடத்தில் போய் பேசுவதற்கு பெரும்பாலும் அஞ்சுவார்கள். அவர் விருந்தினர் விடுதியில் தங்கியிருக்கிற போது அந்த நிறுவனர் வந்து ஐயாவிடம் கேட்கிறார், கவிஞரிடத்தில், ஐயா உங்கள் தலைமையில் நடக்கிறது, நீங்கள் தான் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும், அனைவரையும் நீங்கள் தான் கட்டி காத்து முறைமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். போன பிறகு பாரதிதாசன் சொல்லுகிறார், பயப்படுறான், என்ன நடக்குமோ என்ன பேசுவோன்னு பயப்படுறான்னு சொல்லிட்டு எல்லாரும் அமர்ந்த பிறகு அவர் பேசினார் பாரதிதாசன், இன்றைக்கு தமிழ்நாடும் தமிழனும் இப்படி கெட்டு கிடப்பதற்கு யார் காரணம்? முன்னால் உட்காந்துருக்கிறானே இவன் எல்லாம் தான் தேப்போமி சேது பிள்ளை எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ நாவலர் பாரதியாரை பாராட்டினார். நாவலர் பாரதியாரை நாம் பாராட்ட காரணம் ஆங்கிலத்தில் திறமையாக பேசுவார் என்பதற்காக இல்லை, ஆங்கிலத்தில் திறம்பட எழுதுவார் என்பதற்காகவும் இல்லை, நன்றாக தமிழ் கற்ற வழக்கறிஞர். அந்த நன்றாக தமிழ் கற்ற வழக்கறிஞரில் ஒருவர் செந்தில்நாதன்.
எனவே அவர் இந்த சிகரம் என்ற இதழை தொடங்கிய காலகட்டம் 70களில். 70களில் உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுமையும் நெருக்கடி நிலைமைக்கு உள்ளானது. பெரும் பெரும் தலைவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டது, வதைகளுக்கு ஆட்பட்டதெல்லாம் அந்த 70கள் காலகட்டம். நான் 70களில் சென்னைக்கு வருவதற்கு முன்பாகவே ஈரோட்டில் இருந்த என் இளம் பருவத்திலேயே எனக்கு சமதர்ம கொள்கையின் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது. நான் மாணவனாக 8வது படிக்கிற போது ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களும் அசோக் மேத்தா அவர்களும் வந்து எங்கள் சின்ன ஊரில் சென்னிமலையில் பேசினார்கள். நான் விடுமுறை கேட்டேன் தலைமை ஆசிரியர்கிட்ட, வகுப்பாசிரியருக்கு. நான் ஜெயபிரகாஷ் நாராயணன், அசோக் மேத்தா ஆகியோர் சொற்பொழிவுகளை கேட்க விரும்புவதால் எனக்கு விடுமுறை அளிக்குமாறு வேண்டுகிறேன். அடுத்த நாள் போன தலைமை ஆசிரியனை பிடிச்சி என்ன செய்திருப்பார் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு ராம் மனோகர் லோகியா தலைமையில் அகில இந்திய சோஷலிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு 2 நாட்கள் சென்னிமலையில் நடைபெற்றது. என்னுடைய நண்பர் வீட்டில் தான் தங்கியிருந்தார். அவரோடும் நெருக்கடி காலத்தில் சிறையில் அடைக்கப்பட்டு கொல்லப்பட்ட ஸ்நேகலதா என்ற நடிகை அவர்களும் இன்னொரு பட தயாரிப்பாளர் இருந்தார்கள். ராம் மனோகர் லோகியோவோடு எனக்கு தெரிந்த பிழை மலிந்த ஆங்கிலத்தில் பேசி ஏதோ உரையாடி கொண்டிருந்தோம். ஏன்னா இளம் பருவத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு இடதுசாரி கருத்துக்களோடு பழகி வளர்ந்திருக்கிறேன். என் தந்தை பெரிய பக்திமான். அவர் அப்பே சொல்லுவார், இந்த சூனாமானாக்காரனோடு சேர்ந்து கெட்டு போயிடாதீங்கடாம்பார், சுயமரிக்காரன். ஆனால் எனக்கு என்னமோ ஜெயபிரகாஷ் நாராயணன், அசோக் மேத்தா, ராம் மனோகர் இவங்கெல்லாம் ஏழைகளுக்காக பாடுபடுறவங்க, அவங்க சொல்லுவது சரியாக இருக்கும். ஏன்னா முதலாளித்துவத்தினுடைய கொடுமையும் நான் ஓரளவு எங்கள் குடும்பத்தின் வாயிலாக அனுபவித்தவன். இந்த உணர்வெல்லாம் கலப்பி இருக்கும்போது ஈரோட்டில் இருக்கும்போது எழுதின கவிதை தான். ஆதிக்க வெள்ளத்தின் அடியிலே கிடந்தாலும் பாதிக்கப்படாதவனே பாஸ்பரஸே கண் விழிப்பாய். இந்த பாட்டுத்தான் திருநெல்வேலியில் நடைபெற்ற பொதுவுடைமை கட்சியினுடைய ஊர்வலத்தில் பாடிக்கொண்டு போனார்கள். அந்த வரிகளை வாங்கி கொண்டு வந்துதான் கவிஞர் புவியரசும் அக்னிபுத்திரனும் வானம்பாடி 3வது இதழில் முகப்பில் போட்டார்கள். இந்த உணர்வுகளோடு சென்னையில் வந்தபோது 70களில் ஏற்பட்ட அதிர்ச்சி.
கருத்துரிமைகளெல்லாம் பறிக்கப்பட்ட ஒரு காலம். யார் வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கப்படலாம், வதைகளுக்கு உட்படுத்தப்படலாம் என்ற அச்சுறுத்தல் எல்லாம் நிலவிய காலத்தில் இதை எதிர்ப்பதற்கான ஒரு தளம், எதிர்த்து கருத்துக்களை சொல்வதற்கான ஒரு தளம் தேடிக்கொண்டிருந்த போது எங்களுக்கு கிடைத்த ஒரு இரண்டு தளங்கள், ஒன்று செந்தில்நாதன் அவருடைய சிகரம், இன்னொன்று இளவேனில் அவருடைய கார்கி, மூன்றாவதாக தடை செய்யப்பட்ட இதழான கோவை ஈஸ்வரனுடைய மனிதன் என்ற பத்திரிகை. சிகரம் செந்தில்நாதன் அவர்களை நேராக எங்கள் கல்லூரியிலேயே நான் சந்தித்து அறிந்திருக்கிறேன். சிகரத்தில் கவிதைகளெல்லாம் நான் எழுதின காலத்திலே தான் சிகரத்தில் எழுதி வளர்ந்த இன்னும் மிக முக்கியமான ஒரு உன்னதமான படைப்பாளி மேலாண்மை பொன்னுசாமி. மேலாண்மை பொன்னுசாமியினுடைய வளர்ச்சிக்கெல்லாம் அடித்தளம் சிகரம்தான். இந்த பத்திரிகைகளுக்கு என்று ஒரு போக்கு, ஒரு நோக்கு உண்டு. மனிதனுக்கு ஏதாகிலும் ஒரு கருத்து சார்பு இருப்பது என்பது தேவையான ஒன்று. ஒன்று பேச வேண்டும், பேசுவது எப்படின்னு தெரிய வேண்டும். ஒரு கதை சொல்ல, மக்பேன்னு ஒரு பறவை இருக்குது. இந்த பறவை எப்போ பார்த்தாலும் சல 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 என்று சத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் மரத்தை வெட்டி விட்டார்கள். கூடு கட்டி அங்கே இருந்து தான் தொல்லை கொடுத்தது. மரத்திடம் கேட்டார்கள், நீ ஒன்றுமே நீ பேசலையா வெட்ட வந்தவனிடம்? எனக்கு பேச தெரியாது. நான் கூடு கட்டிட்டு இருந்ததே பறவை, அது பேசுகிறார், அது அதிகமாக பேசிடுச்சு. இப்போ அதிகமாக பேசினாலும் தப்பு, பேசாமல் இருந்தாலும் தப்பு என்று அந்த கதை சொல்லும். மனிதனுக்கு ஏதாகிலும் ஒரு வகையான ஒரு கருத்து போக்கு இருப்பது என்பது இயல்பானது. அவரவர்களுக்கும் அவருடைய லட்சிய போக்குகள், லட்சிய போக்கை தேர்ந்தெடுப்பது என்பது அவனவனுடைய சமூக சார்பு, வாழ்க்கை அனுபவம், அவன் கற்றுக்கொண்ட தத்துவ பாடம், இவற்றின் அடிப்படையில் உருவாகக்கூடிய ஒன்று. அப்படித்தான் இன்றும் பல்வேறு வகையான தடங்களில் மக்கள் பயணம் போகிறார்கள். பன்மை தன்மை என்பது எல்லா வகையிலும் இயற்கையான. பல்வேறு தத்துவ போக்குகள் ஒரு நாட்டில் இருப்பது பல்வேறு வகையாக சிந்தனைகள் கிளைத்து எழுகின்றன என்பதை காட்டக்கூடியதான். இதுதான் முடிவானது என்றும் சொல்ல முடியாது.
சமீபத்தில் மறைந்த வெங்கட் சாமிநாதன் இறக்கிறதுக்கு 2 மாதம் முன்னால் கணையாழியில் தொடர்ந்து கட்டுரை எழுதினார். எதை மையப்படுத்தி என்றால் வானம்பாடி பத்திரிகையை மையப்படுத்தி. வானம்பாடியை பற்றி கூட அவர் அதிகம் பேசவில்லை, கோவை ஞானியை பற்றி பேசினார். கோவை ஞானி மார்க்சியம் என்பதை மதம் போல இன்னும் கத்தி அழுகிறார். மார்க்சியம் ஒழிந்து போனது என்பது நல்ல கண்ணுக்கு தெரியும், ஜி ராமகிருஷ்ணனுக்கு தெரியும், இந்த ஞானிக்கு மட்டும்தான் இன்னும் தெரியவில்லை. வானம்பாடியில் யாருமே கவிதை எழுதவில்லை, எல்லாம் கூச்சல், சத்தம், அரசியல். சித்ரா சொன்ன மாதிரி உரத்த குரல். என்ன கூட ஒருத்தர் மக்கள் தொலைக்காட்சி ஒரு தடவை நேர்காணல் வந்தார். நீங்களாம் பேராசிரியராக இருக்கிறதுனால கவிதை கொஞ்சம் அதிகமாக சத்தமாக பேசுகிற மாதிரி இருக்குன்னு தெரியுது. இருக்கலாமா? அப்போ முணுமுணுக்காக கவிதை எழுதுகிறவெல்லாம் என்ன செய்கிறான்னு? எங்கே முணுமுணுப்பான்? முணுமுணுப்பாக வேலை செய்கிறவெல்லாம் யாரப்போ? கவிதை பேசும். நெருடா சொல்வார், ஐ அட்டர் ஐ ஆம், நான் பேசுவதனால் இருக்கிறேன். அழகியலும் வேறுபடும். சங்க இலக்கிய அழகியல் வேறு, சமய இலக்கிய அழகியல் வேறு, அரசியல் இலக்கிய அழகியல் வேறு. அழகியலை அவனவன் சார்ந்திருக்கிற கோட்பாடு வகுத்து கொடுக்கும். ஒரு முறை ஏனானில் மாவோ பேசினான் எழுத்தாளர்களுக்காக. இப்பொழுது கூட அழகிய இவர்கள் இடதுசாரி எழுத்துக்களிலெல்லாம் அழகியல், இன்குலாப் கவிதையில் அழகியல் இல்லை, பொன்னீலன் கதைகளில் அழகியல் இல்லை என்றால் என்ன பொருள்? எதை அழகியல் என்று நீ சொல்லுகிறாய்? மாவோ சொல்லுவான், நமக்கு இப்ப இருக்கிற வேலை என்ன? பாவாடையில் சில பூவேலைகள் செய்வதை விட குளிர் காய்வதற்கு சில விறகுகள் தேவைன்னா. விறகுகள் தேவை என்றால் விறகு மட்டமானது என்பதில் பொருள், அதனுடைய பர்பஸ் வேறு, அதே நோக்கம் வேறு, அதை நிறைவேற்றிக் கொள்ளும். பாலக்காடு மணியின் இருக்கிற கலை அழகு பறையடிப்பில் அல்ல என்றால் பறையடிப்பு தாழ்மையானது என்பதல்ல பொருள். எம்.எஸ். சுப்புலட்சுமியினுடைய பாட்டில் இருக்கிற அழகு கொல்லங்குடி கருப்பாயில் பாட் இல்லை அந்த அழகில் என்றால் கொல்லங்குடி கருப்பாயினுடைய பாட்டு குறையுடையது என்பதல்ல பொருள்.
தம்பூரா வாசித்து மேடையில் பின்னால் பாகவதற்கு பின்னால் இருப்பவனிட வாசலிலும் பறையடிப்போம், திருமண மன்றத்திலும் பறையடிப்போம், செத்து போனாலும் பறையடிப்போம் என்று இசைக்கருவி வகுத்திருக்கிறானே உன்னதமானவன். அப்படிப்பட்ட அழகியல் தடங்களில் பயணிக்கிற ஒரு ஏட்டைத்தான் சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் படைத்திருக்கிறார். அவருடைய முன்னைய நூல் வெளியீட்டு விழாவில் நான் பேசியிருக்கிறேன். நீதிநாயகம் ஹரிபரந்தாமன் அவர்களும் நீதிநாயகம் சந்துரு அவர்களும் வந்திருந்தார்கள். அவர் சமயத்தை புது வகையில் அணுகுவதை, அதைத்தான் ஆறுமுக தமிழனும் எடுத்து சொன்னார். இந்த சமயங்களுக்கு ஊடாக சென்று வைதீகத்திற்கு எதிரான ஆக்கமான பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்ன இருக்கிறதோ அதை எடுத்து வைப்பதற்கு நம்முடைய பக்தி பனுவல்கள் பயன்படுமா என்ற கோணத்தில் பார்த்து ஆராய்கிறவர், கவிதைகளையும் நடுநிலைமையில் நின்று பார்க்கிறவர், எதையும் பற்று வைத்து கொள்ளாமல் ஆராய்கிற ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவர். அப்படிப்பட்டவருடைய படைப்புலகம் பற்றி பேசுவது நல்லது. விமர்சகர்கள் ஒரு நாட்டில் இவன் சொல்லுவான், டேகஸ்தான் my டேகஸ்தான் ரசூல் கமஸ்டோ சொல்லுவான். அங்கே படைப்பாளிகளுக்கு பயிற்சி வகுப்புகள் பட்டறைகள் நடத்துவாங்க. ஒரு பட்டறையில் 40 பேர் சேர்ந்தாங்க. 10 பேர் கவிதைக்கு, 10 பேர் நாடகத்துக்கு, 10 பேர் கதை எழுதுறதுக்கு, 10 பேர் திறனாய்வதற்கு. 4 மாதம், 4வது மாதத்தில் பார்த்தா எல்லாம் திறனாய்வாளர் ஆகிட்டான். ஏன் ஆனா படைக்கிறத விட சுலபமாக இருக்குது. படைக்கிற வேலையை விட படைப்பை பற்றி போட்டு உடைக்கிறது சுலபமாக இருக்குது என்று ஆய்விட்டார் கிண்டலாக சொல்லுவார். அதாவது அதனால் அல்ல, அவருக்கு படைப்புலகத்தின் உயிர் நாடியை பார்க்கிற ஆற்றல் இருப்பதனால, அதன் பின்னணியை தோற்றுவாயை போய் கண்டறிகிற திறமை இருப்பதனால, மொழி திறன் இருப்பதனால வாதிக்கிறார். இப்பொழுது ஒன்றே ஒன்று சொல்லி நான் ரசித்துட்டேன். இப்போ திறனாய்வு மூலமாக எதை காண்கிறார்? இப்போ எல்லாம் இலக்கியத்தில் இப்போ நவீன உத்திகளாச்சு, இப்போது போஸ்ட் மாடர்னிசம் வந்துருச்சு. ஒரு பிரதியை எழுதின பிறகு எழுதினவன் செத்து போயிடுறாங்கிறது மாடர்ன் கான்செப்ட். கவிஞன் கவிதை எழுதின பிறகு செத்து போயிடுறான். அது பிறகு பிரதி முக்கியமானதல்ல, பிரதியை பற்றிய விளக்கங்கள் தான் முக்கியமானது. Text is nothing, interpretation is everything.
ஆனால் நாம் நினைப்போம், பிரதி இருந்தால்தான் விவாதம், பிரதி இருந்தால்தான் தர்க்கம், பிரதி இருந்தால்தான் முரண்பாடு உடன்பாடு. ஆனால் ஒரு திறனாய்வு போக்கு இப்போ கிளர்ந்து எழுந்திருப்பது பிரதி முக்கியமல்ல, விளக்கங்கள். நான் வக்கீலாக இருக்கிறனால நம்ம ஐயா செந்தில்நாதனையும் கேட்கலாம். இப்போ கோர்ட்டில் போனால் case is nothing, argument is everything என்று வந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் criticism is nothing, text is important என்று சொல்லுகிற போக்கு மாற்றுகிற ஒரு போக்கை பார்க்கிறோம். இதிலெல்லாம் தலைப்பட்டு ஒரு தலை சிறந்த திறனாய்வாளர் நம் முன்னால் இருக்கிறார். இறுதியாக ஒன்று, என்னை பற்றிய என் கவிதையை பற்றிய ஒரு திறனாய்வை கைலாசபதி, சிவத்தம்பி, ஈழத்து கான் சுப்பிரமணியம் என்று பலர் செய்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தானேயாக கட்டமைத்து கொண்ட ஒரு நோக்கிலிருந்து என்னுடைய கவிதைகளை பற்றி அவர் செய்திருக்கிற திறனாய்வுக்காகவும் நான் என்னுடைய நன்றி அவருக்கு செலுத்த வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.